Hello friends, welcome back to Rithus life style. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Easter அன்னைக்கு நைட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து ரொம்ப உறுத்துது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் அடிப்பாங்கல்ல, அதில் உள்ள பிசுறு ஏதோ கண்ணில் வந்து பட்டிருக்கும் போல். ஸோ ரொம்ப வந்து உறுத்திட்டே இருக்கு அப்படின்னு நேற்றுக்கு முதல் நாள் வந்து மத்தியானத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து கண் நல்லா உறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு 2-3 நாளாகவே இருக்கும் போல், ரொம்ப ஆழமாக வந்து பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிறது கூட பிரச்சனை இல்லை. நான் அதை பார்க்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் பகீர்னு இருந்துச்சு. ஒரு சின்ன ஊசியை எடுத்துட்டு அவங்க வந்து கண்ணில் வச்சு முதல்ல வந்து ஒரு சொட்டு மருந்து வந்து ஊற்றிருந்தாங்க. அந்த சொட்டு மருந்து வந்து ஊற்றின அப்புறம் கண் வந்து வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு ஊசி வந்து யூஸ் பண்ணிவிட்டு அவங்க கண்ணில் இருக்கிறத வந்து எடுத்தாங்க. கொஞ்சம் ஆழமாக பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருங்க கண் உறுத்துது அப்படின்னு சொல்லும் போதே வந்து சொட்டு மருந்து ஊற்றி பார்த்தோம். ஸோ அதில் வந்து அவங்களுக்கு கேட்கவே இல்லை. அதனால தான் ஹாஸ்பிட்டல் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து நைட்டு ரொம்ப கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சுட்டு கண்ணை வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. ஒரு ஸ்ட்ரிஞ்சில் வந்து வாட்டர் எடுத்துகிட்டு அது வந்து கண்ணில் அந்த மாதிரி அடித்து தண்ணி வச்சு அடித்து வந்து க்ளீன் பண்ணி விட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி போய் இன்னொருக்கா கூட செக் பண்ணியிருந்தோம். சரி இல்லை 3 நாள் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டு சொட்டு மருந்து எல்லாமே வந்து தந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு வந்தப்புறம் பாப்பாவுக்கு, ரித்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டே ராதே வேஷம் போட்டு விடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து முன்னாடி எடுத்து வச்ச பட்டு பாவாடை சட்டை. ஸோ இந்த பட்டு பாவாடை வந்து பத்துமா அப்படின்னு சொல்லி ரித்துக்கு போட்டால் அவனுக்கு வந்து அம்மா எனக்கு எரியுது பிடிக்கவே இல்லை, கலத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலத்திட்டான். ஸ்ருத்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு அவங்க வந்து ஆசையாக வந்து போட்டுட்டாங்க. போட்டுட்டு சுற்றி சுற்றி ஒரே வீடியோ தான். சூப்பராக வந்து இருந்தான். எப்படி இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அது போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது சுற்றுறது அப்படின்னே தான் பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.